அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
இந்த பொண்ணு உக்காரு. இந்த பார்த்தா டிஸ்வா சாய்ந்து பாட்டுக்கிறீங்களா? ஒல்லியா வட வடன்னு சட்டி பொண்ணு டிங் டிங் டிங்னு ஆடி நடக்கும். அவங்க கோயந்தா பொண்ணு இது.
கோயிந்தியாண்ணா மன்னா, அனைவரும் என்ன மனதார வாழ்த்துங்கள்.
ஆமா கோயந்தா. நல்லா ஆளுங்களை மயக்க கத்துக்கினீங்க.
யாரு?
ஆ ஆ பின்ன மண்ணகிட்ட அப்படி போடுங்க.
நானா? என்
ம் அதுதான் சொல்கிறேன்.
பார்வையா அப்படிதாங்க. நான் என்னங்க பண்றது?
பரவாயில்ல பரவாயில்ல இருக்கட்டும். சரி சரி, ஆட்டு ஆட்டு.
வணக்கம் பெரியவரே.
ஐயா உனக்கு தான் போட்டாங்க.
அவர் அங்க இருக்காரு, அவருக்கு எதுக்கு நான்?
ஏய் என் மூஞ்சி இங்கே இருக்குது, அங்கே போட்டுக்கிறா.
எங்க ஒரு பெரியவங்க வயசுல, அதனால மரியாதை கீழே குனிஞ்சு அப்படிலாம் பேசாதுங்க.
நீ ஒன்று குச்சிலாம் போட வேணாம். என்ன அப்புறம் நீ என்ன பாசத்து நீ பாச. ஆனால் உன் அழகு யாருக்கும் வராது.
ஏங்க ஏன் இதுலன்னா
பிரமாதமான அழகு, அப்படியே வெளிப்படையா. ஆ
நான் என்னன்றேன்னா, நீ மூஞ்ச பார்த்து பேசு. நீ எதுக்கு மத்த இடத்த ஏன் பாக்குற?
மோ ஆண்டவன் கண்ணை எதுக்கு வச்சுக்கிறான்?
எதுக்கு வச்சிருக்கான்?
அழகு ரசிக்கத்தான்.
நீ ரசிக்கிறதுக்கு இப்படி மினுக்கின்னு வரல.
அப்ப வேற எதுக்கு?
நிறைய ஆடியன்ஸ் வந்திருக்காங்க, நிறைய பேர் வந்திருக்காங்கன்றதுக்காக இப்படி வந்திருக்கு.
ஆ ஓ அதுக்காக.
ஆமா
அப்ப கல்யாணத்துக்கு மட்டும் நல்லா மினிக்குன்னு நகை போட்டுக்கின்னு மேக்கப் போட்டுக்கின்னு தலை மம்பு வச்சுக்கின்னு ட்ரெஸ்ஸு போட்டுன்னு இந்த பேர் பேக் மாட்டிக்கின்னு ஹீல்ஸ் எல்லாம் போட்டுக்கின்னு டிங் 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 பாருங்க. எதுக்கு எதுக்கு மாப்பிள்ளை பொண்ணு பார்க்கறதுக்கா போறீங்க?
ஏங்க, அங்கேயே நாலு பேர் அங்கேயே நாலு பேர் பாப்பாங்க தாங்க போவாங்க.
ஆ அதனால தான் பார்த்துங்கிறேன் நான்.
நீங்க பாக்குறதுக்கான இப்படி வேணா வரல.
ஆனால் உன் அடக்கு யாருக்கு வராது.
ஏன் இது முன்னாடி அடக்கம், இதோட அடக்கம் அடக்கமா யார் ட்ரெஸ் பண்ணுவாங்க?
பிரமாதமாக நடக்கும், யாரும் கிடையாது. திரும்பி காட்டு, உன் அடகு காட்டு.
காட்டவா?
பாருங்கம்மா பாருங்க, எந்த மேஸ்திரி செவுரு வச்சான்னு தெரியல. செங்கல் இல்லை போல அப்படியே விட்டுக்கிறான்.
அதுக்கு வருது தடவை கசப்பு இருக்குது.
வெறும் பேஸ் மாட்டம் மட்டும் போட்டு வச்சுக்கிறான். பாத்தீங்களா? நீங்க 60 சென்டிமீட்டர் 80 சென்டிமீட்டர் பாருங்க, வெறும் 15 சென்டிமீட்டர்.
ஐயோ,
ஆனால் அந்த பொண்ணு ஏரி வேலைக்கு பொண்ணு வச்சுக்கா, ஒரு ஆம்பளை ஊருக்குள்ள இருக்க மாட்டான். எல்லாம் ஏரி வேலையில் தார்ப்பான்.
எதுக்குங்க இதை பாக்குறதுக்கா?
இதை பார்க்கறதுக்குன்னு.
இதை பார்க்கவா?
ஆமாம் ஆமாம்,
இதை தெரிஞ்சிருந்தா கௌரவமான எங்க ஊருக்கு ஏரி வேலைக்கான போயிருப்பேன்.
நீ அதுக்கே போயிடலாம். அங்கெல்லாம் போனா வேற ஆள் பிடிச்சிருக்கலாம்.
வேற இல்லைங்க, எங்க ஊர் ஏரியில தண்ணியே இல்லை.
இங்கே வந்து என்ன பிடிக்கும் போற? ஆ விரால் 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 விரால். ஓ இளவரசர் கூட இருக்கிறாரா? போய்ங்களா?
வேணாங்க சாமி, எப்பா அதெல்லாம் வேண்டாம்.
ஏ அவர் கூட வெளிநாட்டில் பார்த்துட்டு இருக்கிறாப்புல. ஆ ஆ சரி பரவாயில்ல.
எனக்கு வேற ஆளும் வேணாம், வேற எவனும் தேவையில்லை. நான் நானாவே இருக்கிறேன்.
ஆ சரி, அதனால ஆர்டர் பாடுறோமா.
ஓகேவா?
திரும்ப எழுதி என்ன ஓரமா நான் தரேன் தரேன்.
நான் காட்டினால் எது கேட்டாலும் இல்லைன்னா சொல்லக்கூடாது.
மோ என்கிட்ட இருக்குது தர போறேம்மா சத்தியமா.
நிஜமா அப்புறம் ஏமாத்த கூடாதுங்க.
ஏமாத்த மாட்டேமா.
ஏற்கனவே ஏமாத்த போய் நொந்து நூலாகி நின்றுட்டு இருக்கு.
ஏன் நூல் ஆகுறா?
தயவு செய்து இதுக்கப்புறம் அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. ஓகே சரி, காட்டவா?
சரி சரி சரி, ஆ காட்டு காட்டு.
அடி யார் அது, யார் அது அங்கே அடி யார் அது, யார் அது அங்கே என் காதல் நாயகனா? இது வாலிப சோதனையா? ரோஜா தோட்டம்தான் என் சேலை கட்டனா?
உங்கள் கண்ணிலே என் மேலே ஒட்டிதான் கலவாசல் படைத்தான்.
ஓ என்ன பீஸ் அமுச்சுக்கிறீங்க? ஆ இல்லை நாரும் தோல்மா வந்து நின்றுக்குதுங்க. இவன் நான் மன்னர் ஒரு மாதிரியா பேசுகிறாரு. இவன் கொஞ்சம் லம்பா அனுப்பு. என்ன இது போல் பேசுறீங்க? துட்டு வேணுமானா யார் உங்கள் கால் ஓய் ஓய்ங்க அனுப்பி ஆளா. அவன் ஆள் அமிச்சு வந்தான். என்னடா நினச்சிங்கிறா? மன்னர் ஒரு மாதிரி உக்காந்துக்கிற. என்ன எல்லாம் வத்தல் சோத்திரமா அனுப்பிச்சிங்க.
வத்தல சோத்தல நல்லா தான் நாட்டி ஆடுறாங்க. என்ன
அது ஆறு தெரியுமா? ஆள் லம்பா என்னப்பா அவன் ஒரு மாதிரியா பார்க்குறாங்கண்ணா.
லம்பா இருக்கணும்.
ஆ சரி சரி, அது பீஸ் அது ஓய்ங்க அனுப்பு. ஆ ஆ பாரு, ஒருத்தன் தண்ணி எடுத்துன்னு வரான் பாரு அடிக்கிறதுக்கு. ஆ சரி, ஓகே ஓகே. ஆ அடுத்து என்னம்மா? என்ன ஆ இல்லை வணக்கம்மா, தண்ணி ஒன்று.
என்ன பண்ணுவீங்க?
இந்நேரத்துக்கு யார் உனக்கு ஃபோன் பண்றா?
ஆ
இந்நேரத்துக்கு உனக்கு யாவோ ஃபோன் பண்றா?
யார் நான் ஃபோன் பண்ணணும்?
யாருக்கு பண்ணீங்க?
ஆ ஒரு இன்சார்ஜுக்கு.
இன்சார்ஜா?
ஓ, இவங்களாம் அனுப்புற இன்சார்ஜ்.
ஆ ஆ ஆ என்னத்து பண்ணுனுங்கிறா?
ஏங்க நீங்க தான் ஏதோ கொடுக்குறேன்னு சொன்ன.
யார் உனக்கா?
ஆ தரமாட்டியா?
ஆ எப்போ சொன்னேன்? யார் ஓன்மா?
ஆமா.
கேளு.
ஏங்க ஆமா, இவர் யாரு?
ஆ மன்னர்.
மன்னர்.
ஆ இளவரசர்.
இவரு இளவரசா?
இது சின்னது, இது பெருசு.
நான் அதெல்லாம் கேட்கலங்க.
ஆ இளவரசர் யூரியன் ஜாமான்
யாருன்னு கேட்டேன்னா சொல்லிட்டு அதோட விட்டு.
ஏய் எஜமான்.
ஆ எஜமானா?
எஜமான். ஆ ஆ
சரி, இளவரசர் கல்யாணம் ஆயிடுச்சா?
இன்னும் ஆகலை, தண்ணி தாங்கிற. இன்னும் லைசன்ஸ் எடுக்கல.
ஆகலையா? அவர் பேக்ரவுண்ட் எப்படிங்க?
பேக்ரவுண்ட் நல்லா பெருசு தான். அவர் மன்னர்னா.
அந்த பேக்கை கேட்கல நான்.
ஆ
நல்லா வசதியா இருக்காரா?
ஏன் இளவரசனா வசதி இருக்கா? என்னம்மா பேசுற?
நான் தெரியாத உங்ககிட்ட கேட்குறேங்க.
அவர் வசதியை பற்றி உனக்கு நான் சொல்லி தெரியணுமா?
ஆ
பாரு, அவங்கவுங்க ஜட்டி உள்ளே போட்டு போய் இவர் வெளியே போட்டுங்கிறாரு. ஏன்னா வசதி அவர் எங்கே வேணாலும் போடு, கேட்க யாரும் முடியாது தெரியுமா?
ஓ, அவ்வளோ வசதியா?
பார், என்ன கேட்க முடியுமா?
சரிங்க சரிங்க. நான் வந்து இன்னும் எனக்கு என்ன கல்யாணம் ஆகலை, அதனால இளவரசன் நம்பர் கொடுத்தேன்னு வச்சுக்கோயேன், நான் எப்படியாவது கரெக்ட் பண்ணி பிக்கப் பண்ணிக்கிறேன்.
ஓ ஆ ஓ பிக்கப் பண்ண பார்க்குறீங்க, நம்பர் வேணும் வாங்கிக்க, நான் தரேன். நான் என்ன கிடையாது, அவர் வெளிநாட்டிலேருந்து வர வச்சுதான் அண்ணா.
உனக்கு எப்படி தெரியும்? நீங்கள் தானா?
ஆமாம், நம்பர் தானா?
அப்போ நம்பர் தெரியுமா?
குறிச்சிக்கோ,
நீங்கள் சொல்லுங்க, நோட் பண்ணிக்கிறேன்.
நோட் பண்ணிக்கோ. எங்கே நோட்டுக்கிட்டு
இல்லைங்க, மனசுக்குள்ளேயே நோட் பண்ணிப்பேன்.
மனசு. ஓ பெரிய ஆள் போல சொன்னோன்னு பட்டு பட்டு குடிச்சிருவாங்கண்ணா.
எத்தனை நம்பர் நோட் பண்ணி டெலிட் பண்ணியிருப்பேன்.
ஓ டெலிட்டு.
சொல்லுங்க.
நீ எதை டெலிட் பண்ணியோ?
எப்பா நீ சொல்லு. எப்பா நீ ஆட்டினது எட்டுனா எனக்கு தெரியும்.
అట్లాగా పొట్ల ఇట్లాంటికి పట్లందికి అట్లాంటికి చుక్కుదాను వస్తారు
பாட்டாயி மூட்டுடி நீ சொல்லல. நீ பேசுறத பார்த்தா நானே மறந்துடும் போல இருக்கு. நீங்க ஃபோன் நம்பர் மட்டும் சொல்லுங்க.
மறக்கணும். சரி எழுதிக்குமா.
சொல்லுங்க.
9 9 9 9 9.
வாயை மூடுறியா?
என்ன
என்னடி 5 நம்பரை 9 10 9?
அது 10 நம்பர் 9 தான். ஆமாம்,
எந்த உலகத்துல ஃபோன் நம்பர் 10 9 வாங்கிட்டாரா?
ராஜா நம்பர் வாங்கி வச்சுக்கிறார். வாங்கிட்டார்.
எப்பங்க கொடுத்து வாங்கிட்டாரா?
அவர் கூட சொல்லி வாங்கிட்டார்.
ஏங்க எந்த உலகத்துல 10 நம்பர் 9 வந்திருக்கேன்.
ஓ வந்துச்சு வாங்கிடாருமா.
அப்படியா?
ஆ எதனா பண்ண, இன்னும் ட்ரை பண்ணு.
இப்ப நான் என்னங்க பண்றது?
ஆ
வேணாங்க, ட்ரை பண்ணதெல்லாம் போதும் சாமி.
போதுமா?
ஐயோ வேணவே வேணாம்.
என்ன எங்க அப்பா புதற்குள்ள இருக்கிற கதை உண்டு. இப்படி வேணா இல்லை இல்லைன்னு சொல்லி தான் இப்போ இருக்குதுன்னு அர்த்தம்.
அப்படியாங்க? அட்ல அப்படி கட்டல அடையாது. நாட்டில் சத்தியமா சொல்றேன், வீட்டுலதுக்கு அப்புறம் தேட்டில கட்டல அடையாது.
ஏய் இதுக்கு மேட்டி அந்த கடையே கிடையாது.
எப்பா
ஏ நாடாமா
நீ எதுக்கு இப்ப பப்ளிக்கே அவ்வளோ டீ வர வந்துச்சுங்க. நான் போயிட்டு வரவா?
அப்பா போ போ புடி குடிங்க, முதல்ல குடிங்க.
சரிங்க, நான் போயிட்டு வரவா?
போ ஏ போடியா.
நான் ஒரு டைம் என்ன பண்ண, வீட்டில் போயிட்டு நீ சொன்ன நம்பரை ட்ரை பண்ணுங்க.
ஆ ஆ ஆ
என்ன திரும்ப வருது? This number not reachable.
Try பண்ணா வராது, பட்டன் அழுத்தினா தான் வரும்.
நான் அப்படிதாங்க பண்ணேன்.
ஆ ஆ
இல்லை என்றால் நம்பரை சரி பார்க்கவும், அப்படி இல்லைன்னா வேற ஒருவரோட தொடர்பில் உள்ளார்.
கரெக்டு. வேற எங்கன்னா இருந்திருப்பாரு.
நீ கொடுக்குற நம்பர் தவறு.
அப்படியா?
ஆமா, வேற ஒருத்தரோட தொடர்பு இருக்கிற நம்பரை எனக்கு கொடுப்பேன்.
சரி பரவாயில்ல போ. அதுக்கு என்ன பண்ண சொல்றேன்?
என்னங்க நீங்க போயிட்டு வரவா?
போ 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 போ.
பார்க்கணும் வேற
அவன் ஒழுங்கா பேசுவான் போன்ல. ஆ காஞ்சி ஊத்தல வரானா வச்சுக்கோ, இங்க நான் வந்துட்டேன் மாங்கால கூட்டு ஓட்டு விடுவான். நீ என்ன பண்ணுவ?
அது யார் சொல்றது?
எல்லாம் தான். அதுக்கு என்ன பண்ண சொல்றேன்? அது போல காலமா போச்சு. அடுத்தது யார்?
அடுத்து
அண்ணா அங்கே இருக்காங்க. வணக்கம் மாமா.
ஆகட்டும், ஆடல் பாடல். கமா.
பூங்குயிலே பூங்குயிலே, எத்தனை நாளாக காத்திருந்தேன், நான் எத்தனை நாளாக காத்திருந்தேன். நாளான கன்னி பொண்ணு நானும் நாளான கன்னி பொண்ணு நானும்.
அருமை அருமை.
ஏடிஎம்ல இது போ. என்ன நினச்சிங்கிறா? நானும் அப்பத்துன்னு சொல்லிங்கிறா. என்ன நினச்சிங்கிறா? என்ன வரத்துல பத்து சொல்லுமா? என்ன நினச்சிங்க நீ?
இரு இருப்பா இருப்பா இருப்பா
தேவையில்லையா? புரோகிராம் தேவையில்லையா? கேன்சல் பண்ணியா? இந்த இந்த அமௌண்ட் இந்த எப்படியா? ஆளுக்கு 5 ரூபா எடுத்துன்னு போங்க. ஆமாம், டிரைவருக்கு எனக்கு சைடில் அடிக்கணும் கிடையாது. இந்த என்னையா நீ வந்து சத்தமா ஒரு ஒரு மாதிரி உக்காந்துக்கிறாரு.
இரு இருப்பா இருப்பா. யார் அவங்க? ஏய் போன்ல அப்படி யார் தான் அவரு?
தேவையில்லையா? தேவையில்லையா? கேன்சல் பண்ண, புரோகிராம் கேன்சல் பண்ணு.
யார் தான் யார் போன்ல வச்சா?
தேவையில்லையா?
ஏய் நிறுத்து நிறுத்துறா.
நீ வாடா.
போன்ல யார் தான்?
போன் கம்பெனிக்காரனுக்கு
போன் கம்பெனிக்காரனுக்கு ஏன் பண்ற நீ?
அவனு போன் பண்ணா ஓனர் சொல்ல போறான்.
4 பேர் மூடு.
என்ன இந்தா ஆளுக்கு 5 ரூபா எடுத்துன்னு போங்க.
இது அதுக்கு எனக்கு கொடுக்குற?
டேய் டேய், நாங்கள் என்ன 5 ரூபா வாங்குறோங்களா?
ஆளுக்கு 5 ரூபா. ஆ நச்சுங்களே
ஏய் ஓ இப்ப வந்த பெண்ணு சரியா நாட்டியம் இல்ல.
ஏங்க நீங்கள் வேற. ஆ சரி, என்னது இப்போ இப்போ சூப்பருங்க, super. Okay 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 okay. ஆ அதோ ப்ரோக்ராம் ஆரம்பிச்சு. அப்பா சூப்பர் ஒன்று வந்தான்.
ஏய் இவங்க தலைவியா வராங்களா?
ஆ ஆமாம் ஆமாம், சூப்பர் ஆள் வந்தான்.
இவங்க தான் தலைவி.
ஆமாம் ஆமாம், அருமையான டான்ஸு. நாட்டுப்புற கலை வந்துங்குதான்.
நாட்டுப்புற வரட்டும் வரட்டும் அப்படிங்க.
அமுச்சிட்டாரான், காரில் அமுச்சிட்டாரான். வந்துச்சான், இறங்கிச்சான், கேணி கேட்டு வந்து வந்துக்கிறான். ஆ ஆமாம் ஆமாம்.
ஏன் நடந்து வருது? ஏன் ரோட்டே வர மாட்டாங்களா அவங்க?
ஐயோ, அது ஹெலிகாப்டர் அந்த பக்கம் இறக்கி விட்டுக்கிறாங்க.
ஓஹோ
வந்துங்கதா அது. ஆ கூப்பிட்டா ஓடி வாமோ. வரா பாரு, வரா பாரு.
இது என் வீட்டு வாஷிங் மிஷின் மாரி ஆட்டு பார்த்து அது கூட ஒரு நாள் பார்த்து போனா துணி பீர அப்படி குடுக்குன்னு ஓட்டியான்ட்ட வெளியே நான் அதே மாதிரி ஆட்டுது.
வாழ்த்துங்க.
அங்கே துணி போட்டால் வெளுக்கும், இங்கே போட்டால் என்ன வெளுக்குமோ? ஏமா இங்கே போட்டா என்ன தட்டி விடுறாரு பத்தியா மன்னரு, தட்டிட்டாரு.
அத மன்னர் என்றால் மன்னரை போல் நடந்து கொள்ளுங்கள்.
மோ மோ துட்டு குத்திட்டுன்னு வரது என்னத்துக்கா?
அதுக்காக அடிச்சிட்டு போறதா?
நாங்கள் தட்டுவோம், எங்கே வேணாலும் தட்டுவோம்.
ஏங்க என்னங்க அவர் எங்க அடிச்சிட்டு போறாரு?
அவர் எங்கே வேணாலும் அடிப்பார். ஆ, அதுக்கு தான் துட்டு குத்திட்டுன்னு வரது.
ஏங்க அதுக்கு சூள அடிப்பாங்களா?
எங்கே வேணாலும் அடிப்பான். ஆ,
ஒரு மன்னர் சூள அடிச்சிட்டு போறாரு.
அவர் எங்கே வேணாலும் அடிப்பார், ஷூவில் அடிப்பார், பூட்டில் கூட அடிப்பார். உனக்கு அந்த காதை. ஆ, டிக்கியில் கூட அடிப்பார் அவர்.
அந்த வார்த்தை சொல்ல முடியும்.
ஆ, டிக்கின்னு என்னன்னு தெரியுமா? பின்னாடி.
அதுக்கு அது ஒரு பேரா?
ஆமாம் ஆமாம்.
சீ, என்னப்பா இது, எனக்கு ஒரு மாதிரி அப்படி என்னடா நீ?
ஏ நீ எங்க அடிக்கிற முன்னாடி?
பூசி பூசி போச்சுடா.
அது முன்னாடி அடிக்கிற,
அது நான் பூசி இங்கே போதும், அங்கேயே அடிக்க போதும். என்னடா பேசுறீங்க?
அதுவும் பின்னாடி பூச்சி இருக்கும். எங்க அப்பா அடிச்சிருப்பாரு.
ஐயா ஐயா எப்பா சாத்தான் சாத்தான்.
அதுக்காக அவரை எப்படி சொல்றீங்க?
சரி வேணாமா. ஏமா ஏன் இவ்வளோ லேட்டா?
ஆ வேலூர் போயிருந்தேன், புக் பண்ண.
என்னத்துக்கா? எத்தனை பேர்? Sir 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 sorry sir, எத்தனை புக்கிங் சாரி?
ஏங்க என்னுடைய தொழிலுக்காக பில் போட்டு வந்தேன்.
ஓ, பில்லு போட்டியா?
ஆமா ஆமா.
நீ பில்லு போட்டியா?
புரியல புரியல.
பில்லு போட்டியா?
ஆமாண்ணா என்ன பண்ண போறேன்?
அதை தான் நானும் கேட்குறேன், பில்லு போட்டியா?
ஆமா
தெரிஞ்சுக்கலான்னு தான்ப்பா,
ஏம்பா பில்லு
ஆமாண்டா டே,
தெரிஞ்சுக்கலான்னு தான்.
போட்டப்பா.
பில்லு எழுதிட்டு வந்தேன்.
சரி பரவாயில்ல இருக்கட்டான்.
இன்னொரு முறை
ஆ சரி இருக்கட்டான். ஏம்மா இங்கே பாரும்மா, ஒன்றும் விசில் அடிக்கல, அங்கே அடிக்கிறாங்க.
நீ சொன்னல அதுக்கு எதிர்பார்த்து அப்படிதான் வரும்.
இல்ல இல்ல, அது ஒரு மாதிரி பண்றது எனக்கு பிடிக்காது.
ஏ
ஏய் சோடப்பு கட்ட, நீ அடிப்ப, நான் உன்னை அடிப்பேன்.
நான் ஒத்தா அடிப்பேன், அது என்ன பண்ண சொல்கிறேன்? யார் அடிச்சு தான் பாரேன்,
என்ன எதுக்கு வர சொன்னீங்க?
ஆடத்தான்.
அப்படியா?
ஆமாம்.
உடனே வா.
அப்போ ஏன் அவன் காலைல தான் ஆடான், தலைகாணி பாய் வேணுமா? கூட போட்டுக்க யாருன்னா?
ஆஹா, ஏசி வேணும், கீசிலாம் வேணாம்.
ஆ, ஏசி கீசி. ஆஹா பரவாயில்ல பரவாயில்ல, உசாராதாங்கிறா.
ஏசி பயிர் என் நடுப்புற போய் படுமா?
ஏசியில் வேணாப்பா. ஆ கரெக்டுப்பா, நீ நாற்றுல போய் பார்த்துக்கோ, பிரமாதமாக இருக்கும். ஏய் எல்லாம் வந்துக்கிறாங்க, நாட்டி ஆடு.
என்னடா ஏன் சொல்ற? ஒரு நாட்டிக்காரினா கேவலமா போயிடுச்சா?
ஏ ஏபிசியில் முதல் வார்த்தை என்ன?
ஏ அது ஏன்றது ஏன்னு சொல்லு.
அதான் சொன்னேன். ஏன்னு மோ அப்படித்தானே மோ, அது பல மாடல் சொல்லலாம்.
ஏ you respect.
ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ பல மாடலில் சொல்லலாம். கேட்டா?
ஏ இதா
ஆ இது எப்படி இருக்குது? இது இன்னொன்னுங்குது. ஆ இது எப்படி இருக்குது? ஆ சரி, அதனால் நாட்டு போகிற சிறப்பாக ஆடு.
சரிங்க, நான் ஆடினால் மொதவே வந்தேன்.
ஆ நீ எல்லாரும் குத்துவாங்க, எப்பவுமே முன்ன குத்தமான பின்னா தான் குத்துவாங்க. எப்படி ஆடுற ஏத ஆடுறன்னு பார்த்து உன் கலையை பரப்பு.
அப்படியா? எதிர்பார்க்கிறேன்.
கமான்.
குறிஞ்சியிலே
பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னாலே.
குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னாலே. குறிஞ்சியிலே
பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னாலே. குரு குருத்தோ வண்டிரண்டி பறக்குதடி தன்னாலே.
வள்ளிமலை மான்கள்
வள்ளிமலை மான்கள் எல்லாம் துள்ளுதடி மலையிலே.
உறங்குதடி கண்ணாலே. மணமணக்குது பறவை கூட வனத்திலே.
குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னாலே. தந்தானா தந்தானா.
வேல் இருக்குது வீடு இருக்குது வேடு பாரு முகத்திலே.
வேல் இருக்குது இருக்குது வேண்டுமாறு குணத்திலே.
மாலை பவள மாலை மின்னுதடி கழுத்திலே.
குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னாலே. தந்தானா தந்தானா.